ஓம். மகாபாரதம் பகுதி 18. புத்தகம் வாசிப்பது உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. முன்கதை சுருக்கம். சூதாட்டத்தில் தோற்ற பாண்டவர்கள் வனவாசம் மேற்கொள்கிறார்கள். இந்த துன்பத்திற்கு காரணமானவர்களை கொல்வேன் என்று கிருஷ்ணனும் அர்ஜுனனும் திருஷ்டுத்யும்மனும் சபதம் மேற்கொள்கிறார்கள். திவ்ய அஸ்திரங்கள் பெற வேண்டி வியாசரின் ஆலோசனையுடன் அர்ஜுனன் பாசுபத அஸ்திரம் பெற இந்திரனை காணச் செல்கிறான். இந்திரனின் ஆலோசனைப்படி ஈஸ்வரனை நோக்கி தவம் செய்து பாசுபத அஸ்திரத்தை பெறுகிறான். பின்பு அர்ஜுனன் இந்திரலோகம் செல்கிறான். அர்ஜுனனின் பிரிவை தாங்க முடியாத பாண்டவர்கள் வருத்தத்துக்குள்ளானார்கள். லோமசர் ரிஷியின் ஆலோசனை பேரில் பாண்டவர்களும் திரௌபதியும் தீர்த்த யாத்திரை மேற்கொண்டார்கள். அப்படி அவர்கள் ஒவ்வொரு புனித இடங்களுக்கு செல்லும் போதும் அங்குள்ள சிறப்பை பற்றியும் புனிதத்தை பற்றியும் கேட்டு தெரிந்து கொண்டார்கள். அப்படி கேட்டதில் ரிஷ்யசிருங்கர் கதை, யவக்ரீதன் கதை, அஷ்டாவக்கிரன் கதை ஆகியவை கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். அப்படி வரும் வேளையில் இமயமலைக்கு அருகில் இவர்களுடைய யாத்திரை வரும்போது காற்றில் பறந்து வந்து விழுந்த மலரை எடுத்து திரௌபதி அதன் அழகிலும் வாசனையிலும் மயங்கி பீமனிடம் இந்த மலரை பறித்து வா என்று அனுப்ப, பீமனும் அந்த மலரின் வாசம் வந்த திசையில் நடந்து மலர் இருக்கும் இடத்தை நோக்கி செல்கிறான். அப்போது குரங்கு வடிவில் அங்கு இருக்கும் ஆஞ்சநேயரை பார்த்து அவரிடம் சிறிது வாதம் செய்கிறான். பின்பு அவர் தன்னுடைய அண்ணன் என்று தெரிந்ததும் மகிழ்ச்சி அடைந்து அவரிடம் ஆசி பெறுகிறான். வனவாசம் முடிந்ததும் போர் நடைபெறும் போது உங்களுக்கு நான் துணையாக இருப்பேன் என்று அனுமன் ஆசீர்வதித்து அந்த மலர் உள்ள குளத்தை காண்பித்துவிட்டு செல்கிறார். கதையின் தொடர்ச்சி. நான் கொக்கல்ல. பாண்டவர்கள் வனத்தில் வசித்த காலத்தில் ஒரு நாள் மார்க்கண்டேயர் வந்திருந்த சமயத்தில் தர்மபுத்திரன் ஸ்திரீகளின் குணங்களை மிகவும் புகழ்ந்து பேசினான். ஸ்திரீயின் பொறுமையையும் கற்பையும் விட வேறு என்ன வியப்பு உலகத்தில் இருக்கிறது?
கர்ப்பத்தை வயிற்றில் 10 மாத காலம் காத்து தன் உயிருக்கு சந்தேகம் உண்டாகும் ஆபத்தையும் சொல்லுக்கு அடங்காத வேதனையும் சகித்து ஸ்திரீயானவள் குழந்தையை பெறுகிறாள். அக்குழந்தையை மிக்க அன்புடன் வளர்த்து இவன் எத்தகையவனாவான் என்று கவலைப்படுகிறாள். கொடிய கணவனை அடைந்த மனைவி பல துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டாலும் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு அவனிடம் பக்தியாகவே இருப்பதை பார்க்கிறோம். இது எவ்வளவு அற்புதமான விஷயம் என்றான். இதை கேட்ட மார்க்கண்டேயர் ஒரு புண்ணிய கதையை சொன்னார். மிக்க நியமத்துடன் பிரம்மச்சரிய விரதம் காத்த பிராமணன் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் கௌசிகன். ஒரு நாள் மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு வேதம் ஓதிக் கொண்டிருந்தான். அப்போது மரத்தின் மேலிருந்து அவன் தலையில் பறவையின் எச்சம் விழுந்தது. மரக்கிளை ஒன்றில் ஒரு கொக்கு இருப்பதை பார்த்து அதுதான் எச்சம் இட்டதென்று பிராமணனுக்கு அதன் பேரில் கோபம் உண்டாயிற்று. அவனுடைய பார்வை பறவையின் பேரில் பட்டதும் அது செத்து கீழே விழுந்தது. உயிரற்று பூமியில் கிடந்த கொக்கை பார்த்து பிராமணனுக்கு துயரம் மேலிட்டது. மனதில் எழும் எண்ணங்கள் நிகழ்ச்சிகளாக வடிவம் கொள்வதற்கு பல புற காரணங்களும் சேர வேண்டும். அவை வந்து சேராத காரணத்தினால் அல்லவா பல தீமைகளிலிருந்து தப்புகிறோம். எண்ணிய எண்ணங்களெல்லாம் எண்ணியவாறு உடனே ஆகிவிடுவதாக இருந்தால் உலகத்தின் கொடுமைகள் பொறுக்க முடியாமல் போகும். கோபத்தால் நான் எண்ணிய எண்ணம் இந்த வேலையை செய்துவிட்டதே, ஒரு பாவமும் அறியாத பறவையை கொன்றேனே என்று கௌசிகன் துயரப்பட்டான். பிறகு வழக்கம்போல் பிச்சை எடுக்கச் சென்றான். ஒரு வீட்டின் வாயிலில் பிக்ஷைக்காக நின்றான். அப்போது அந்த வீட்டுக்காரருடைய மனைவி உள்ளே பாத்திரங்கள் சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். தன் வேலையை முடித்துவிட்டு தன்னை கவனிப்பாள் என்று கௌசிகன் காத்து கொண்டிருந்தான். அப்போது அந்த பெண்ணின் கணவன் வெளியே போயிருந்தவன் வீட்டுக்கு திரும்பி வந்தான். வந்த உடனே உள்ளே நுழைந்து பசியாக இருக்கிறது என்றான். அதை கேட்ட மனைவி பிக்ஷைக்காக வெளியில் காத்திருந்த பிராமணனை கவனியாமல் ஜலம் கொண்டு வந்து புருஷனுடைய கால்களை சுத்தம் செய்து ஆசனம் அமைத்து அவனுக்கு ஆகாரம் கொண்டு வந்து வைத்து உபசரித்தாள். வாயிலில் பிராமணன் காத்து கொண்டே இருந்தான். புருஷன் சாப்பிட்டு முடிந்தபின் காத்திருந்த கௌசிகனுக்கு பிச்சை எடுத்து கொண்டு வந்தாள். தங்களை வெகுநேரம் காக்க வைத்தேன், மன்னிக்க வேண்டும் என்று சொன்னாள்.
கோபத்தினால் நெருப்பை போல் ஜொலித்து கொண்டிருந்த கௌசிகன், அம்மா, பல வீடுகளுக்கு போக வேண்டியவனை இவ்வாறு அலட்சியம் பண்ணி காக்க வைத்தாய், இது தகாது என்றான். பிராமணனை பார்த்த ஸ்திரீயானவள், பிராமணோத்மரே, பொறுத்து கொள்ள வேண்டும். என் புருஷனுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தேன், அதனால் நேரமாகிவிட்டது என்றாள். புருஷனை கவனிப்பது தர்மமே, ஆனால் பிராமணர்களை அவமதித்தல் கூடாது. நீ கர்வம் கொண்டவளாக இருக்கிறாய் என்றான். கோபிக்காதீர், புருஷனை கவனித்து கொண்டிருந்த ஸ்திரீயின் பேரில் நீ பொறுமையை இழக்கலாகாது. நான் கொக்கல்ல, கணவனுக்கு பணிவிடை செய்வதில் ஈடுபட்டிருக்கும் ஸ்திரீயை உம்முடைய கோபம் ஒன்றும் செய்ய இயலாது என்றாள். பிராமணனுக்கு தூக்கி வாரி போட்டது. கொக்கை பற்றி இவளுக்கு எப்படி தெரியும் என்று வியந்தான். ஸ்திரீ இன்னும் சொல்லலானாள், பெரியவரே, உமக்கு தர்மத்தின் ரகசியம் தெரியவில்லை. மனிதனுக்கு கோபம் சரீரத்துக்குள்ளேயே இருக்கும் பெரும் பகையாகும். அதை நீர் அறியவில்லை. என் குற்றத்தை மன்னித்து நீர் மிதிலைக்கு சென்று அவ்விடத்திலிருக்கும் தர்ம வியாதினிடம் உபதேசம் பெறுவீராக என்றாள். பிராமணன் ஆச்சரியமடைந்தான். அம்மணி, உனக்கு மங்களம். நீ என்னை நிந்திப்பது நன்மையென்றே கருதுகிறேன். நீ எல்லா பாக்கியமும் அடைவாயாக என்று சொல்லி மிதிலைக்கு சென்றான். கௌசிகன் மிதிலைக்கு போய் தர்மவியாதன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்று விசாரித்து தேடினான். தனக்கு தர்மத்தை உபதேசிக்கத்தக்கவராகச் சொல்லப்பட்ட பெரியவர் ஏதோ ஒரு தனித்த ஆசிரமத்தில் இருப்பார் என்று நினைத்து தேடிப்போன பிராமணன் பல அழகிய வீடுகளும் தோட்டங்களும் தாண்டி பிறகு ஒரு கசாப்பு கடையில் ஒருவன் இறைச்சி விற்று கொண்டிருப்பதை பார்த்தான். அவனை இவர்தான் தர்மவியாதர் என்று ஜனங்கள் காட்டினார்கள். பிராமணனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. தூரத்தில் வெறுப்புடன் நின்றான். கசாப்பு கடைக்காரன் பரபரப்பாக எழுந்து பிராமணனிடம் வந்து, பகவானே, உமக்கு சுபம். அந்த மகா பதிவிரதையான பிராமண ஸ்திரீ உங்களை என்னிடம் அனுப்பினாளா என்று கேட்டான். கசாப்பு கடைக்காரன் இவ்வாறு கேட்டதும் பிராமணன் பிரமித்து போனான். சுவாமி, நீர் வந்த காரியம் எனக்கு தெரியும், வாரும் என்று கசாப்பு கடைக்காரன் பிராமணனை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அவ்விடம் கசாப்பு கடைக்காரன் தன் தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்வதை கண்டான். பிறகு கௌசிகன் அந்த மாமிசம் விற்பவனால் மனித வாழ்க்கையை பற்றியும் தொழிலை பற்றியும் கடமையை பற்றியும் உபதேசம் பெற்றான். பிறகு தன் ஊருக்கு திரும்பிச் சென்று அதுவரையில் சரியாக கவனிக்கப்படாத தன் பெற்றோருக்கு பணிவிடை செய்யத் தொடங்கினான்.
தர்மவியாதர் கதையே கீதையின் உபதேசமும். எல்லா பொருள்களிலும் ஈசன் இருப்பதால் எந்த தொழிலும் அவன் தொழிலே. சமுதாய அமைப்பினாலோ விசேஷ சந்தர்ப்பத்தின் காரணமாகவோ அல்லது தன் முயற்சியின் காரணமாகவோ அல்லது தன் முயற்சியின் பயனாகவோ மனிதனுக்கு தொழில்கள் ஏற்படுகின்றன. எந்த தொழிலையும் தர்மம் தவறாமல் சரிவரச் செய்து வந்தால் அதுவே பகவானை உபாசித்தபடியாகும். கசாப்புக்கடை வேலையும் இதில் சேரும் என்கிற இந்த பிரசித்தமான கதையை மார்க்கண்டேய ரிஷி சொல்லி தர்மபுத்திரன் கேட்டதாக மகாபாரதத்தில் வியாசர் அற்புதமாக சேர்த்திருக்கிறார். இந்த கதையில் ஒரு விஷயம் நாம் கவனிக்க வேண்டியது இருக்குது. என்னன்னா, ஒரு பிராமணன் ஒரு வீட்டில் பிச்சைக்காக காத்திருக்கிறான். வீட்டில் உள்ள பெண் அவளுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாள். பிராமணன் பிச்சைக்காக காத்திருப்பதையும் பார்த்து விட்டாள். பிராமணனுக்கு பிச்சை அளிக்க எத்தனித்த காலத்தில் வெளியில் சென்றிருந்த கணவன் வீட்டுக்கு வந்துவிட்டான். கணவனுக்கு பணிவிடை செய்தபின் பிராமணனுக்கு பிச்சை எடுத்து சென்றாள். ஒரு இல்லறத்தான் இவ்வாறு செய்ய மாட்டான். வெளியில் சென்றிருந்த இல்லறத்தான் தன் வீட்டில் நுழையும் போது வீட்டுக்கு வெளியே யாசகத்திற்காக காத்திருப்பவர்களை பார்த்தால் முதலில் அவர்களுக்கு உணவளித்துவிட்டு பின்புதான் தான் உணவை உண்ணுவான். இதுதான் மரபு. அதிதி தேவோபவ என்பார்கள். விருந்தினன் கடவுளுக்கு சமமானவன். அதனால் முதலில் மரியாதை அவனுக்குத்தான். கதையில் மாறி இருக்கே, தப்பாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி வரும். நாத்திகம் பேசுகிறதுக்கு இந்த கதையெல்லாம் ரொம்ப சாதகமாக இருக்கும். அப்போ கதையை தப்பாக சொல்லிட்டாங்களா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. இந்த கதையை இந்த தொகுப்பில் ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருக்காங்க. கீதையில் சொல்லப்படக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், கர்மயோகம். அதாவது தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை சரிவர செய்வது. அந்த கர்மயோகத்தை தான் அந்த வீட்டில் உள்ள பெண்ணும் அந்த கசாப்பு கடைக்காரரும் கடைபிடித்தார்கள். அப்படி தான் செய்யக்கூடிய கடமைகளை சரிவர தர்மம் தவறாமல் செய்தாலே அவர்களுக்கு முற்காலமும் அறியக்கூடிய அறிவு வெளிப்படும் என்பது கதையின் கருத்து. உடனே இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு நான்லாம் என் குடும்பத்தில் என்னோடய கடமையெல்லாம் சரிதாக தான் செய்கிறேன் அப்படின்லாம் எல்லாரும் நினச்சிக்க வேணாம்.
ஏன்னா ஒவ்வொருவருக்கும் அவங்கவுங்க கடமைன்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த கடமையில் எந்த அளவுக்கு செஞ்சால் தர்மம், எந்த அளவுக்கு செஞ்சால் தர்ம மீறல் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முதல்ல நாம் செய்கிறது முதல்ல கடமையா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கடமையை செய்யும்போது மனம் கோணாமல், வருத்தமோ துக்கமோ வெறுப்போ கோபமோ இல்லாமல் அந்த கடமையை சரிவர செய்யக்கூடிய மனநிலைக்கு வர வேண்டும். அப்படி வந்து தனக்குண்டான கடமையை செய்யும்போது நமது குணநலன்களின் மேம்பாட்டால் இவ்வாறான ஆற்றல்கள் நமக்கு கிடைக்கும். இப்போது கதைக்கு வருவோம். அந்த கதையில் கணவன் வீட்டினுள் வந்தவுடன் முதலில் வெளியே உள்ள விருந்தினனுக்கு உணவிடு என்று சொல்லி இருக்க வேண்டும். அவரும் சொல்லவில்லை. ஆக அந்த பெண் எவ்வாறு தன் கடமையை சரிவர தர்மத்தின்படி செய்தாலோ அதன்படியே அவளின் கணவனும் செய்து கொண்டிருக்கிறான். வெளியில் இருக்கக்கூடிய பிரம்மச்சாரி கர்வத்துடன் தனக்கு ஆற்றல்கள் இருக்கிறது, அதனால் தன்னை மற்றவர்கள் மதிக்க வேண்டும் என்கிற மனோநிலையில் இருக்கிறார். அவரது கர்வம் குறைய வேண்டும். அவரது கர்வத்தை போக்கி அவர் அடுத்த நிலைக்கு நகர வேண்டும். அவர் செய்யாமல் விட்ட கடமையை செய்ய வேண்டும் என்பதை முன்கூட்டியே அந்த கணவனும் மனைவியும் தெரிந்து வைத்திருந்ததால் அவரை காக்க வைத்து அதன் பின்பு அந்த பெண் அந்த பிராமணருக்கு உணவிடும்போது அவற்றை தெரியப்படுத்தி அவருடைய கர்வத்தை போக்கினார். அந்த கசாப்பு கடைக்காரரிடம் அனுப்பி வைத்து வாழ்வியலுக்கும் தொழிலுக்கும் கடமையை பற்றியும் உபதேசத்தை பெற வைத்து அவரை நல்வழிப்படுத்தினார். வாழ்க்கையை மிகவும் மகிழ்ச்சியுடனும் நிம்மதியாகவும் வாழ இந்த ஒரு கதையை சரியாக புரிந்து கொண்டு அதன்படி நடந்தாலே போதும். இந்த கதையில் வரும் கடமை, குடும்பம், பிரம்மச்சரியம் போன்றவர்களுக்குண்டான கடமைகள் என்ன என்பதை Agam Arivoma பகுதியில் குடும்பம் என்ற தலைப்பிலும் விரதம் என்ற தலைப்பிலும் வரும் ஒளிநாடாவை கேட்டீர்களானால் ஓரளவு தெரிந்து கொள்ளலாம். புத்தகத்துக்குள் நுழைவோம். அடுத்த தலைப்பு, துஷ்டர்களுக்கு திருப்தி ஏது? வனவாசத்திலிருந்து பாண்டவர்களை பார்த்துவிட்டு திரும்பி வந்த ஒரு பிராமணன் அஸ்தினாபுரத்தில் அரண்மனைக்கு சென்று திருதராஷ்டிரன் செய்த மரியாதைகளை பெற்றுக்கொண்டு பாண்டவர்கள் இருந்த நிலைமையை பற்றி அரசனுக்கு சொன்னான். காற்றிலும் வெயிலிலும் வருத்தப்பட்டு கொண்டிருந்த ராஜகுமாரர்களை பற்றி பிராமணன் சொன்னதை கேட்ட திருதராஷ்டிரன் இந்த அனர்த்தம் எந்த விதத்தில் முடியுமோ என்று கவலைப்பட்டான்.
யுதிஷ்டிரனுடைய கட்டளைக்கு அடங்கி பீமன் எவ்வளவு காலம் தன் கோபத்தை தடுத்து கொள்வான்? என்றைக்காவது ஒரு நாள் பாண்டவர்களுடைய கோபம் கரை உடைந்து பிரவாகமாக புரண்டோடும் என்பது திருதராஷ்டிரனுடைய பயம். அர்ஜுனனும் பீமனும் நாம் அவர்களுக்கு செய்த அநியாயங்களுக்கு நிச்சயமாக பழி வாங்குவார்கள். சகுனியும் கர்ணனும் துரியோதனனும் மந்த புத்தியுள்ள துச்சாதனனும் கொம்பு தேனுக்காக மரத்து நுனியில் ஏறிவிட்டு அங்கே தொங்குகிறார்கள். கீழே பீமனுடைய கோபம் என்கிற படுகுழி அவர்களுடைய நாசத்திற்காக வாய் திறந்து காத்திருப்பது அவர்களுக்கு தெரியவில்லையே என்று அரசன் ஏங்கினான். ஐயோ, என்ன காரணத்தினால் பேராசைக்கு இரையானோம்? நமக்கு ஒரு குறையும் இல்லாது இருக்க ஏன் இவ்வாறு செய்தோம்? எதற்காக அநீதியில் இறங்கினோம்? இருக்கும் பொருள்களை நல்வழியில் செலவு செய்து சுகமாக இருக்காமல் துராசைப்பட்டோம். நாம் செய்த பாவம் தன் பயனை தராமல் போகாது. தனஞ்சயன் இந்திரலோகம் சென்று திவ்ய அஸ்திரங்களை பெற்று திரும்பி வந்திருக்கிறான். சரீரத்தோடு சொர்க்கம் சென்ற அர்ஜுனன் திரும்பி வந்திருக்கிறான். எங்கள் பேரில் பழிவாங்க வேண்டும் என்றல்லவா இவ்வாறு செய்திருக்கிறார்கள்? இல்லாவிடில் எந்த மனிதன் இந்திரலோகம் அடைந்ததும் அதை விட்டுவிட்டு திரும்புவான் என்று இவ்வாறெல்லாம் எண்ணி எண்ணி திருதராஷ்டிரன் சிந்தனையில் ஆழ்ந்தான். திருதராஷ்டிரன் இவ்வாறு கவலைப்பட்டான். ஆனால் சகுனியும் கர்ணனும் துரியோதனனும் கவலைப்படவே இல்லை. அவர்கள் போக்கே வேறாக இருந்தது. நல்ல அதிர்ஷ்டம் அடைந்தோம் என்று அவர்கள் ஒருவரை ஒருவர் பாராட்டி மகிழ்ந்தார்கள். தர்மபுத்திரனிடத்தில் ஜொலித்து கொண்டிருந்த ராஜ்யலட்சுமி எங்களிடம் வந்துவிட்டது. இனி பொறாமையால் நாம் வாடி வதங்க வேண்டியதில்லை. இதற்கெல்லாம் உன் கூர்மையான புத்தியே காரணம் என்று கர்ணனும் சகுனியும் துரியோதனனுக்குச் சொன்னார்கள். இதை கேட்ட துரியோதனன், கர்ணா, நீ சொல்வதெல்லாம் உண்மை. ஆனால் பாண்டவர்கள் கஷ்டப்படுவதை என் கண்ணால் பார்க்க வேண்டும். நம்முடைய சந்தோஷத்தையும் அவர்கள் பார்க்க வேண்டும். பகைவர்களுடைய கஷ்டத்தை நாம் கண்ணால் நேரில் பார்த்தால் அல்லவோ நம்முடைய மகிழ்ச்சி பூர்த்தியடையும். இதற்கு என்ன செய்யலாம்? வனத்திற்கு போய் பாண்டவர்களை காண வேண்டும். ஆனால் தகப்பனார் இதற்கு அனுமதி தரமாட்டாரே என்று சொல்லி வருத்தப்பட்டான். நம்மை விட பாண்டவர்கள் தவ வலிமை பெற்றிருப்பதாக எண்ணி அவர்களைக் கண்டு அரசர் பயப்படுகிறார். வனம் சென்று பாண்டவர்களை சந்தித்தால் ஏதோ ஆபத்து நேரிடும் என்று எண்ணி அனுமதி தரமாட்டேன் என்கிறார். திரௌபதியும் பீமனும் அர்ஜுனனும் அரண்யத்தில் கஷ்டப்படுவதை பார்க்காமல் இருந்தால் இவ்வளவு செய்தும் என்ன பிரயோஜனம்? வெறுமனே இவ்விடம் ராஜ்யபாரம் பெற்று சுகமாக இருப்பதில் நான் திருப்தி அடையவில்லை. வனத்துக்கு போய் பாண்டவர்களை பார்க்க திருதராஷ்டிரனுடைய அனுமதியை பெற நீயும் சகுனியும் எப்படியாவது ஒரு வழியை தேட வேண்டும் என்று துரியோதனன் கர்ணனை வேண்டிக் கேட்டான். மறுநாள் காலை கர்ணன் வெகு சீக்கிரமாக எழுந்து துரியோதனிடம் வந்தான். கர்ணனுடைய முகத்தில் சந்தோஷக்குறியை கொண்டு துரியோதனன் என்னவென்று விசாரித்தான். உபாயம் கண்டேன். துவைத வனத்தில் நம்முடைய இடைச்சேரிகள் இருக்கின்றன. அந்த பசுக்கூட்டங்களை வருஷத்துக்கு ஒரு முறை எண்ணி கணக்கெடுத்து இடையர்களையும் விசாரித்து வரவேண்டியது நம்முடைய கடமை. பழங்காலமாக இவ்வாறு நடந்து வருகிறது. அதை காரணமாக வைத்து கொண்டு அரசர் அனுமதியை பெறலாம் என்று கர்ணன் சொன்னதும் துரியோதனனுக்கும் சகுனிக்கும் சந்தோஷம் உண்டாயிற்று. நல்ல உபாயம், நல்ல உபாயம் என்று ஒருவருக்கொருவர் கை கொடுத்து மகிழ்ந்தார்கள். இடையர்களின் தலைவனுக்கு சொல்லி அனுப்பி அவனுடன் பேசி முடித்தார்கள். பசுக்கள் தயாராக இருக்கின்றன. வனத்தில் அழகிய இடத்தில் எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கிறோம். ராஜகுமாரர்கள் வந்து கால்நடைகளின் வயது, நிறம், ஜாதி, பெயர் இவைகளை பார்த்து வழக்கம்போல் கணக்கெடுத்து குறித்து கொண்டு கன்றுகளுக்கு அடையாளமிட்டு வனத்தில் வேட்டையாடி பசு யாத்திரை முடித்து கொண்டு நகரம் திரும்பலாம் என்று இடையர்களின் தலைவன் திருதராஷ்டிரனிடம் விண்ணப்பம் செய்தான். ராஜகுமாரர்களும் இதற்கு அனுமதி தர வேண்டும் என்று தகப்பனை வற்புறுத்தினர். திருதராஷ்டிரன் ஒப்பவில்லை. ராஜகுமாரர்களுக்கு வேட்டை நல்லதுதான், பசுக்களை பரிசீலனை செய்வது நல்லதே. ஆனால் வனத்தில் பாண்டவர்கள் இருப்பதாக கேள்விப்பட்டேன். அவ்விடம் நீங்கள் செல்வது சரியல்ல. கோபத்துக்கு காரணம் இருக்கும் காலத்தில் அந்த பீமார்ஜுனரிடம் உங்களை அனுப்ப நான் சம்மதிக்க மாட்டேன் என்றார். அவர்கள் இருக்குமிடம் நாங்கள் போக மாட்டோம், மிகவும் ஜாக்கிரதையாக இருப்போம் என்றான் துரியோதனன். நீங்கள் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருந்தாலும் அபாயம் உண்டாகும். வனவாசத்தினால் வருத்தமடைந்திருக்கும் பாண்டவர்கள் இருக்கும் இடத்திற்கு நீங்கள் போவது சரியல்ல. உங்கள் பரிவாரத்தில் யாராவது ஒரு போர் வீரன் பாண்டவர்கள் இருக்குமிடம் சென்று அறிவீனத்தால் மரியாதை குறைவாக நடந்து கொள்வான். அதனின்று பெரும் கலகம் நேரிடும். வேறு யாராவது உங்களுக்காக போய் பசுக்களை எண்ணும் காரியத்தை முடித்துவிட்டு வரலாம் என்றான் அரசன்.
சகுனி சொன்னான், அரசே, யுதிஷ்டிரன் தர்மத்தை அறிந்தவன். சபையில் சபதம் செய்திருக்கிறான். பாண்டவர்கள் அனைவரும் அவன் கட்டுப்பாட்டுக்கு அடங்கி நிற்பார்கள். நம்மிடம் குந்தி புத்திரர்கள் கோபத்தை காட்ட மாட்டார்கள். வேட்டையில் பிரியமுள்ள துரியோதனனை தடுக்க வேண்டாம். வழக்கம்போல் பசுக்களை பரிசீலனை செய்து வரட்டும். நானும் கூட போய் பார்த்து கொள்கிறேன். வனத்தில் பாண்டவர்கள் இருக்கும் இடத்திற்கு நாங்கள் யாரும் போக மாட்டோம் என்று வாக்குறுதி செய்து அனுமதி கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டான். சரி, இஷ்டப்படி செய்யுங்கள் என்றான் அரசன். துவேஷம் கொண்ட உள்ளத்துக்கு திருப்தி என்பது கிடையாது. எரியும் தீயைப் போல் விறகு போட போட இன்னும் பெரிதாக எரிந்து கொண்டே போதாது போதாது என்று இரை கேட்டுக்கொண்டே இருக்கும். அடுத்தது துரியோதனன் அவமானப்பட்டது. அடுத்த பதிவில் பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.